ஆன்மீக அன்பர்களுக்கு அடியேனின் வணக்கம் இப்பிரபஞ்சத்திற்கும் தாய் தந்தையருக்கும் என் அருமை குருநாதர்களுக்கும் என் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இன்னைக்கு நிகழ்ச்சியில் போகிறோம் இன்னைக்கு என்ன விஷயம் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தோன்னா புரட்டாசி முடிஞ்சிருச்சு இப்போ அடுத்து பார்த்திங்கன்னா ஐப்பசி மாத பலன்கள் சரிங்களா ஐப்பசி மாத பலன்கள் எத்தகைய சிறப்பை தரப்போகிறது பன்னெண்டு ராசிக்காரர்களுக்கும் மேஷம் ரிஷபம் மிதுனம் கடகம் சிம்மம் கன்னி துலாம் துலாம் ஒரு சிறப்பு இருக்கு விருச்சகம் தனுஷு மகரம் கும்பம் வீணம் இந்த பன்னெண்டு ராசிக்காரர்கள் பார்த்தீங்கன்னா பன்னெண்டு ராசிகள் ஒரு ஒரு ராசியும் மூன்று நட்சத்திரை கொண்டு இருக்கும் சரிங்களா இந்த விஷயங்கள் எல்லாமே இருக்கும் போதே இதில் துலாம் ராசி அப்படின்னு சொல்லுவோம் இந்த துலாம் ராசி ஐப்பசி மாதத்துல துலாம் ராசிக்கு என்ன விஷயம் என்ன எடுத்ததுமே நம்ம துலாமுல போயிட்டோம் ஏன்னா ஐப்பசி மாதத்தை துலாம் மாதம் அப்படின்னு சொல்லுவோம் ஏன்னு பார்த்தீங்கன்னா கண்ணியில் இருக்க சூரிய பகவான் கண்ணியில் இருக்க சூரிய பகவான் என்ன பண்ணுறாரு இந்த மாதத்தில் துலாமில் சஞ்சரிக்க போகிறார் ஸோ துலாம்னு என்னது தராசு துலாமோட சிம்பிள் பார்த்தீங்கன்னா தராசு அவங்க எடை போடக்கூடியவர்கள் ஒரு நியாயமாக நடந்துக்கக்கூடிய பர்சன் யாருன்னு பார்த்தீங்கன்னா அந்த துலாம் ராசிக்காரர்கள் சொல்லலாம் துலாம் ராசி செய்த துலாம் ராசியோட அதிபதி யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா துலாம் ராசியின் அதிபதி சுக்ர பகவான் ஒன்றுக்கும் எட்டுக்கும் ரிஷபத்துக்கும் அவர்தான் சரிங்களா துலாமுக்கும் அவர் தான் ரிஷபத்துக்கும் அவர் தான் ஒன்றுக்கும் எட்டுக்கும் அதிபதி சுக்ர பகவான் இப்போ சுக்ர பகவான் எங்கே இருக்கார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்ணியில் இருக்கிறார் சுக்கிர பகவான் கண்ணியில் சஞ்சாரம் பண்ணிகிட்டு இருக்கார் இப்போ என்ன மாதிரி விஷயங்கள் நடக்கும் இந்த துலாம் துலா மாதம் துலாம் மாதத்தில் பார்த்தீங்கன்னா வேற என்னென்ன விஷயம் பார்த்தீங்கன்னா கந்தசஷ்டி சூரசம்ஹாரம் ஸோ இந்த நிகழ்ச்சிகள்லாம் இருக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா தீபாவளி பண்டிகை ஸோ அந்த விஷயங்களும் வரப்போகுது ஸோ இந்த மாதிரி ஒரு சிறப்பு மிக்க ஒரு மாதம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஐப்பசி மாதம் அடைமழைன்னு சொல்லுவாங்க ஸோ பருவ காலம் மாற்றம் நிறைய ஏற்பட்டு நிறைய செல்வ செழிப்புகள் கொடுக்கக்கூடிய ஒரு அற்புத மாதமாக இந்த துலா மாதமாக ஐப்பசி நம்ம எல்லாருக்கும் விளங்க போகுது அப்படின்னு தெரிவிச்சுக்கிறேன் சரிங்க இந்த காலகட்டத்தில் எந்த பகவான் வழிபடலாம் என்ன சிறப்பு துலாம் மாதம்னாலே சொன்னீங்கன்னா அந்த துலாம் மாதத்திற்குரிய இடம் எது எந்த கோவில் போகலாம் பிரசித்தி பெற்ற கோவில்னா ஸ்ரீரங்கம் சரிங்களா ஸ்ரீரங்கம்னாலே சுக்கரன் ஸ்தலம் அப்படின்னு சொல்லுவாங்க சுக்கரனோட ஆதிக்கம் மிக்க ஒரு ஸ்தலம் என்ன ஸ்ரீரங்கம் அப்படின்னு சொல்லலாம் இந்த துலாம் ராசிக்காரர்கள் துலாம் மாதத்தில் ஸ்ரீரங்கம் சயன கோல பெருமாள் சரிங்களா சயன கோலத்தில் இருப்பார் அங்கே போய் பண்ணும்போது அங்கே போய் பூஜிக்கும்போது என்ன நடக்கும் செல்வ சௌபாகியங்கள் அனைத்துமே கிடைக்கக்கூடிய ஒரு அற்புத மாதமாக இந்த துலா மாதம் திகழ்கிறதுன்னு சொல்லலாம் இந்த துலாம் மாதத்தில் என்னென்ன பண்ணலாம் என்ன செய்யலாம் பண்ண ராசிக்காரர்களுக்கு என்ன விதமான ராசி பலன்கள் நடக்கப் போகுது என்ன சாதகமான பலன்கள் கடந்த மாதத்துல என்ன விதமான சாதக பாதக பலன்களை நீங்கள் அனுபவிச்சிருந்தீங்களோ அதுக்கு என்ன ஒரு ஒரு பலன்கள் இந்த மாதத்துல கிடைக்க போகுது அப்படின்ற போகலாம் மீனராசி அன்பர்கள் மீனராசி அன்பர்களுக்கு அன்பு வணக்கம் மீனராசி அன்பர்களுக்கு இந்த ஐப்பசி மாதம் எத்தகைய சிறப்பான பலனை தரப்போகிறதோ இல்லை சாதகமா பாதகமான பார்த்துருவோம் சரிங்களா மீனராசி அப்படின்னு சொல்லும் போது பாத்தீங்கன்னா மீனத்தின் அதிபதி குரு பகவான் சொல்லலாம் ஒன்றுக்கும் பத்துக்கும் அதிபதி குரு பகவான் மீனராசினால இரட்டை மீன் தான் அவங்க எப்பவுமே பார்த்தீங்கன்னா கூட யாராவது ஒருத்தர் தொடங்கி வந்துகிட்டே இருக்கணும் இல்லை இவங்க யாருக்காவது தொடக்கி கூட போவாங்க இது ஒரு அமைப்பாவே அவங்களுக்கு இருக்கும் ஏன்னா அதுதான் ஒரு சக்சஸ்ஃபுல்லான விஷயமும் கூட தனிப்பட்ட முறையில் போனாங்கன்னா அது அந்தளவுக்கு சக்சஸ்ஃபுல்லா கொடுக்குமான கொடுக்காது கூட யாராவது கூட்டிகிட்டு போகும்போது பாத்தீங்கன்னா அந்த விஷயங்களை அவங்க ஈஸியாவே சால்வ் பண்ணிடுவாங்க அதுல வெற்றி பெறுவார்கள் அப்படின்னு சொல்லலாம் மீன ராசியின் அதிபதியான குரு பகவான் என்ன பாத்தீங்கன்னா இந்த ஐப்பசி மாதத்துல கடகத்துல உச்சமாகிறாங்க அதிசாரமாக கடகத்தில் உச்சமாகிறார் அப்ப என்ன ஆகும் கடகத்தில் உச்சமாகும் பொழுது மீன ராசியின் திங்கிங் அந்த ராசியினரோட ஞாபகங்கள் யோசனைகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா குழந்தை சார்ந்த விஷயங்கள் குலதெய்வம் சார்ந்த விஷயங்களா இருக்கும் இல்ல ஒரு ஷேர் மார்க்கெட்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாமா இல்ல பூர்வீகத்துக்கு வீட்டுக்கு போயிட்டு வரலாமா பூர்வீக வழிபாடு பண்ணலாமா இப்படின்ற ஒரு யோசனைகள் அதிகமாக இருக்கும் இருதயம் சார்ந்த விஷயங்கள் கூட அவருக்கு யோசனைகள் அதிகமாக நம்மளுக்கு ஏதாவது பிரச்சனைகள் இருக்கோ அப்படின்னு சில திங்கிங் வந்துட்டு போகும்னு சொல்லலாம் ஆனால் அதெல்லாம் இருக்கான்னு கேட்டீங்கன்னா எல்லாமே ஒரு நல்ல ஒரு விஷயமா தான் ஏன்னா உச்சத்தில் குரு பகவான் இருக்கும் போது அவர் எல்லாமே நம்மளுக்கு பாசிட்டிவாகவே செஞ்சு கொடுப்பாரு அப்படின்னு சொல்லலாம் அடுத்து வருமானம் சார்ந்த விஷயங்கள் சொல்ல ரெண்டுக்கும் ஒன்பதுக்கும் அதிபதியான குரு பகவான் சாரி ரெண்டுத்துக்கும் ரெண்டுக்கும் ஒன்பதுக்கும் உடைய செவ்வாய் பகவான் ரெண்டுக்கும் ஒன்பதுக்கும் மீனத்துல எட்டில் இருக்கிறார் எட்டில் இருக்கிற செவ்வாய் என்ன பண்றாரு பார்த்தீங்கன்னா இவருடைய வருமானம் சார்ந்த விஷயங்கள் தொழில் சார்ந்த விஷயங்கள் சிறிய பிரச்சனைகளை கொடுப்பாருன்னு சொல்லலாம் வேலை மாற்றம் சரிங்களா ஏற்படும்மா ஏற்படும் இவர் எதாவது வேலை மாற்றம் பண்ணணும்னு நினச்சாருன்னா தாராளமாக ட்ரை பண்ணலாம் இந்த காலக்கட்டத்தில் வருமானம் சார்ந்த விஷயங்கள் இவருக்கு சாதகமா இருக்கும் மறைமுக வருமானங்கள் வரும் வண்டி வாகனம் மூலமாக வாடகை மூலமாகவும் சரிங்களா வேற ஏதாவது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருப்பார் அது மூலமாகவும் இவருக்கு இப்போ இந்த காலகட்டத்தில் ஒரு வருமானம் வரக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லலாம் தந்தையின் உடல்நிலையில் சிறிய உபாதைகள் ஏற்படும் தந்தைக்கு உதவுவதன் மூலமாக ஆன்மீக சுற்றுலா செல்லும் மூலமாகவும் சரிங்களா இல்லைனா அறநிலை துறை அறநிலைத்துறைன்னு சொல்லும் போது கோவில்கள் அப்படின்னு சொல்லலாம் அது சார்ந்த ஒரு சுற்றுலா போகும்பொழுதும் இவருக்கு சாதகமான சூழ்நிலை ஏற்படும் ஏற்படும் அறக்கட்டளைகளுக்கு உதவுவது மூலமாகவும் இவர்கள் சாதகமான சூழ்நிலை ஏற்படக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கு ஏன்னா இவங்க சர்வீஸ் மைண்ட் நிறைய இருக்குங்க யாராவது ஒருத்தர் கஷ்டப்பட்டாங்கன்னா இந்த மீனராசிக்காரர்களுக்கு மனசு கேட்காது உடனே உதவி செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க இவர்கள் வீடு வண்டி வாகனம் இது சார்ந்த விஷயங்கள்ல சிறிய கடன்கள் ஏற்படும் சிறிய ஒரு ஆல்ட்ரேஷன் நடத்துக்கான வாய்ப்புகள் உண்டு வண்டிகளில் பார்த்தீங்கன்னா நிறைய ஒரு சரி செய்யக்கூடிய ஒரு அமைப்பு வண்டியை ஒரு சர்வீஸ் விடணும் இது போல விஷயம் சில பேர்பார்ட்ஸ் மாற்றணும் இல்லை வீட்டில் சில உடஞ்சி பொருளாக மாற்ற வேண்டியிருக்கும் ஒரு ஆல்ட்ரேஷன்ஸ் பண்ணக்கூடிய ஒரு அமைப்பு இந்த காலகட்டத்தில் மீன ராசி அமைப்பு ஸோ செலவு பண்ணுறது கொஞ்சம் ரெடியாக இருங்க அப்படின்னு சொல்லிக்கலாம் ஏன்னா பன்னெண்டாம் அதிபதி பதினொன்று பன்னெண்டாம் அதிபதி சனீஸ்வர் பகவான் மீனத்திலே இருக்கார்ல அப்போ நம்ம ஒரு செலவுகள் பண்ணணும் என்ன விதமான செலவுகள் பண்ணுவோம் மனைவிக்கு செலவுகள் நண்பர்களுக்கு செலவுகள் பண்ணக்கூடியது இல்லை பிசினஸ் பார்ட்னருக்கு செலவுகள் ஏற்படக்கூடிய ஒரு மாதமாக இந்த காலகட்டம் அமையும் சொல்லலாம் அடுத்து ஆறாம் அதிபதியான சூரிய பகவான் எட்டில் இருக்காரு ஆறாம் அதிபதினா நோய் ஏதாவது கடந்ததுனால அது உச்ச நிலையை அடைய போகிறது இதுக்கு முன்னாடியே ஒரு சின்ன பிரச்சனையாக இருக்கும் இப்போ உச்ச நிலையை அடைஞ்சு ஒரு சின்ன ஆப்ரேஷனோ இல்லை கோர்ட்டு கேஸ் வளர்க்குன்னா அது தீர்ப்பு கிடைக்கும் தீர்ப்பு சாதகமான நிலையில் ஏற்படும் அப்படின்னு சொல்லலாம் இந்த சாதக நிலையின் மூலமாக இவர் ஒரு அடுத்த நிலைக்கு முன்னேற போகிறார் அப்படின்ற விஷயமும் இவருக்கு ரொம்ப பாசிட்டிவாகவே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம் அடுத்து இவருக்கு திருமணம் சார்ந்த விஷயங்கள் திருமணம் ஏழாம் அதிபதி எட்டுல இருக்கார் அப்போ என்ன ஒரு பிரச்சனைக்குரிய ஒரு வாழ்க்கை துணை இவருக்கு அமைத்துக்கான வாய்ப்புகள் உண்டு அவர் தந்தை சார்ந்த விஷயம் மூலமாக தந்தையின் உதவியுடன் தந்தை குடும்ப வழியாக இவர் பெண் தேடினாலோ கணவன் தேடினாலோ வாழ்க்கை துணை அமைத்துக்கணும் வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் அமையும் சொல்லலாம் நண்பர்கள் மூலியமாக ஒரு உதவிகள் எதிர்பார்க்கும்போது இவருக்கு அந்த நண்பர்கள் மூலமாக உதவிகள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இந்த மாதம் மிக அருமையான மாதமாக இருக்கு அதன் மூலமே வாழ்க்கையில் அடுத்த நிலைக்கு உயரத்துக்கு ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவான விஷயங்கள் இவருக்கு நடக்கும் அப்படின்னு சொல்லலாம் இவர் பாத்தீங்கன்னா என்ன விஷயங்கள்லாம் செய்யலாம் இவரோட ஆறில் அமர்ந்த குரு பகவான் சரிங்களா ஆறில் அமர்ந்து இவருக்கு எல்லா விஷயத்தையும் சக்சஸ்ஃபுல்லா பண்ணி கொடுக்க போறான்னு சொல்லலாம் கேது பகவான் கேது பகவான் இவருக்கு சிம்மத்தில் இருக்காருங்க ஆறாம் வீட்டில் கேது பகவான் அமர்ந்திருக்கார் கேது பகவான் ஒரு ஞானக்காரகன் இவர் ஏதாவது முயற்சி தான் ஈடுபட்டார்னா அங்க ஒரு ஞானம் கிடைக்கும் அப்ப என்னன்னா அங்கே ஒரு தலையில ஒரு சின்ன பொட்டு வச்சு இந்த விஷயங்கள் இப்படி பண்ணணும் அப்படின்னு ஒரு தெளிவு கிடைக்கக்கூடிய ஒரு மாதம் இந்த மாதம் அந்த தெளிவின் மூலமாக அந்த வாழ்க்கை பயணத்தை அடுத்த கட்டத்துக்கு எடுத்து செல்லும் ஒரு மாதமாகவும் இந்த ஐப்பசி மாதம் விளங்க போகுதுன்னு சொல்லலாம் அடுத்து பார்த்தீங்கன்னா மூன்றுக்கும் எட்டுக்கும் அதிபதியான சுக்கரன் ஏழுல இருக்கார் அப்ப புதிய முயற்சியின் மூலமாக ஒரு பிரச்சனையை சந்திச்சு ஒரு சொல்யூஷன்ஸ் கொடுத்து அதன் மூலயமா இவருக்கு லாபம் வருமானம் ஈட்டக்கூடிய ஒரு மாதமாக இருக்கும் அதே இப்போ டாக்டர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு பிரச்சனை தான் நோயாளி வருவாங்க ஒரு ஆப்ரேஷன் பண்ணுவாங்க அதன் மூலயமா அவங்களுக்கு ஹாஸ்பிட்டலுக்கு ஒரு வருமானம் கிடைக்கும் அதுபோல் புதிய முயற்சிகள் கம்யூனிகேஷன்ஸ் இல்லை கமிஷன் புரியுதுங்களா இல்லை ஆலோசனைகள் வழங்குவது இதன் மூலமாக ஒருத்தரோட பிரச்சனையை தீர்ப்பதன் மூலமாக அவர் ஒரு வருமானத்தை ஈட்டக்கூடிய மாதமாகவும் இந்த காலகட்டம் முழு ஏன்னா வருமான வார்த்தைகள் நிறைய விஷயங்கள் இருக்குது மீனராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்தில் செலவுகள் பண்ணக்கூடிய விஷயமும் இருக்குது செலவுகள் யாருக்கு மனைவிக்கு பண்ணலாம் அது மிகவும் நல்ல விஷயம் அப்படின்னு சொல்லலாம் ஆடை ஆபரணங்கள் வாங்கி கொடுப்பதன் மூலமாக சுபவிரயமாக அதை மாத்திக்கலாம் அப்படின்னு சொல்லலாம் அடுத்து இரண்டாம் திருமணத்துக்காக காத்துட்டு இருக்கீங்களா இரண்டாம் திருமணத்துக்கான வரன் மீனராசனுக்கு தானாகவே தேடி வரும் இந்த காலகட்டத்துல அப்படின்றது தெரிவிச்சுக்கோம் இல்ல கல்யாணத்துக்காக ரொம்ப நாளா வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா கல்யாணத்துக்காக பொண்ணு எங்க கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்க ஆன்மீக சுற்றுலா செல்லும் இடங்களில் சந்திக்கக்கூடிய நபர்களின் மூலமாக வாழ்க்கை துணை அமைவதற்கான வாய்ப்புகள் உண்டு அப்படின்னு சொன்னா அப்போ ஆன்மீக சுற்றிலாம் கண்டிப்பாக போனமாக்கலே நான் வந்துங்க கண்டிப்பாக போகணும் போனீங்கன்னால் கண்டிப்பாக நடக்கும் இப்போ நவராத்திரியெலாம் போய்கிட்டு இருக்கோம் சரிங்களா நவராத்திரி முடிஞ்சுட்டு பார்த்தா தீபாவளி பண்டிகை எல்லாம் வரப்போகுது கந்த சஷ்டி விரதம் அனுசரியுங்கள் மீனராசி என்பர்கள் சஷ்டி முருகப்பெருமான் வழிபாடு செய்யும் பொழுது வாழ்க்கையில் முக்கிய விஷயங்கள் கைகூடும் இவர்களால் தள்ளி போயிட்டு இருக்கா லேண்ட் விஷயங்கள் தள்ளி போயிட்டு இருக்கா வீடு கட்ட முடியலையா வண்டி வாங்க முடியல வண்டியில ஒரு பிரச்சனையாவே இருக்கா உடலில் ரத்தம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருந்தாலும் கந்த சஷ்டி விழாவினை நீங்கள் அனுசரிக்கும் பொழுது விரதம் இருக்கும் பொழுது இந்த ஐப்பசி மாதம் தங்களுக்கு மிக பெரிய யோகத்தை தரும் மீனராசி அன்பர்களுக்கு சொல்லலாம் மீனராசி அன்பர்கள் வாழ்க்கையில வெற்றி பெறணும்னா இந்த மாதத்துல முருகப்பெருமான் வழிபாடு சரிங்களா முருகப்பெருமான் வழிபாடு மிக முக்கியமான ஒரு வழிபாடா இருக்கணும் உங்களுக்கு அதன் மூலயமாக செவ்வாய்க்கிழமைகளில் இரவு எட்டு மணிக்கு அகல் விளக்கு ஏற்றி வழிபாடு செய்யுங்கள் கோவில் போகணும்னு அவசியம் இல்லை கோவில் போனா போகலாம் கோவில் போக முடியல எட்டு டு ஒன்பது இந்த காலகட்டம் எட்டு மணிக்கு கோவில் மூடிடுவாங்கன்னு நினைக்கிறேன் சரிங்களா சில கோயில் பிரசித்தி கோயில் எட்டு மணிக்கு முடிடுறாங்க சில அப்படி போக முடியல பொழுது எட்டு டு ஒன்பது இந்த காலகட்டத்தில் வீட்டில் மண் அகல் விளக்கு ஏத்திட்டு அதுல வழிபாடு செய்யும்பொழுது நெய் விட்டு வழிபாடு செய்யணும் பசு நெய் விட்டுட்டு நீங்க அதை வழிபாடு அந்த தீபம் மட்டும் ஏற்றி வச்சு வழிபாடு பண்ணுங்க நீங்க கேட்கிற விஷயம் உங்களுக்கு கை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம் செவ்வாய்க்கிழமைகள் இரவு எட்டு மணிக்கு தான் சரிங்களா இந்த விஷயத்த பண்ணுங்க நீங்கள் கேட்குற விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு சக்சஸ்ஃபுல்லா முடிஞ்சு வாழ்க்கையில் வெற்றி பெறும் ஈஸியாக எளிய விஷயங்கள் கை கொடுக்கக்கூடிய மாதமாக இந்த ஐப்பசி மாதம் திகழுதுன்னு சொல்கிறேன் மிகப்பெரிய யோகத்தை அல்லக்கூடிய நபர்கள் யாருன்னா இந்த மீனராசி என்பர்கள் தான் இந்த காலகட்டத்தில் அதை முறையாக பயன்படுத்துங்க வாழ்க்கையில் வெற்றி பெறுங்கள் நன்றி வணக்கம்